Hello friends, welcome to TNPSC Thilagam 2026. நம்ம இன்றைக்கி சந்திப்பிழை டாபிக் பார்ட் 3 வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் ஃபைனல் பார்ட் வீடியோ இந்த டாப்பிக்கில், சரிங்களா? நீங்கள் பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காத இருந்தீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இங்கே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்ட் 3 வீடியோவோட நீங்கள் school book plus out source எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த டாப்பிக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. 2 டைம் கேட்டுட்டு கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், சொல்லுருபு அதில் வந்து இது வரைக்கும் நம்ம சுட்டெழுத்துக்கள், வேற்றுமை இதில் எல்லாம் எதில் வல்லினம் மிகும் மிகாது, அதோட பேசிக் என்ன எல்லாமே பார்த்துட்டோம். இப்போது சொல்லுருபு அதில் வந்து எதில் வல்லினம் மிகும் வல்லினம் மிகாது அப்படிங்கிறத இந்த பார்ட்டில் பார்க்கலாம். பாருங்கள், என ஆக இதில் வந்து வல்லினம் மிகும், சரியா? என ஆக வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பாருங்கள், வருவதாக கூறு, வருவேன் என சொன்னேன், வருவேன் என சொன்னேன், வருவதாக கூறு. இதுலெல்லாம் வந்து வல்லினம் மிகும். வருவேன் என மட்டும் போட்டிருக்கேன் இல்லையா, இதில் என சொன்னேன் அப்படின்னு வரும், சரியா? இங்கே இச்சு வரும். வருவேன் என சொன்னேன், வருவதாக கூறு, இதில் வந்து வல்லினம் மிகும். இந்த இடத்துல இச்சு போட்டுக்கோங்க. வருவேன் என சொன்னேன், வருவதாக கூறு, வல்லினம் மிகும். அதே மாதிரி ஆன, அதில் வந்து கண்டிப்பாக வல்லினம் மிகாது. டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. மாணவனான பையன், மாணவனான பையன், சரியா? அப்போ என வல்லினம் மிகும், ஆக வல்லினம் மிகும், ஆன வல்லினம் மிகாது. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல இங்கே நோட்டில் வந்து மிஸ்டேக் இருக்குது, வருவேன் என சொன்னேன் அப்படின்னு இருக்கணும், சரியா? இச்சு வரும். ஓகே, அடுத்தது பாருங்கள், இனி தனி மிக வல்லினம் மிகும். இனி தனி மிக வல்லினம் மிகும். தனிச்சிறப்பு, மிக பெரியவர், சரியா? எக்ஸாம்பிள் பாருங்கள், தனிச்சிறப்பு வல்லினமிகும், மிகப்பெரியவர் வல்லினமிகும். ஓகே, அடுத்தது பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போது பெயரெச்சம்னா என்ன? அ அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். அதாவது சிம்பிளாக சொல்லணும், ஷார்ட்கட்டில் சொல்லணும் அப்படின்னா அ அப்படின்னு முடிஞ்சால் பெயரெச்சம், இ உ அப்படின்னு முடிஞ்சதுன்னா வினையெச்சம், சரிங்களா? அப்போது பெயரெச்சத்தில் வந்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னா இப்போ பாருங்கள், வந்த பணம், சொன்ன சொல். இப்போ இது ஏன் வந்து ஒரு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லணும்னா, இந்த பக்கம் வர்றது வந்து பெயர் சொல்லாக இருக்கும். பெயர் சொல்லுக்கு முன்னாடி இருக்கிற சொல் வந்து எச்ச சொல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்சம் சொல்லுவோம். இப்போ அ அப்படின்னு முடியுதா அப்போ பெயரெச்சம், சொன்ன அ முடியுதா அப்போ வந்து பெயரெச்சம். நீங்கள் ஷார்ட்கட்டில் கூட ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலும் இப்போ இந்த பெயரெச்சத்தில் முடியும் போது வந்து வல்லினம் மிகாது. இப்போ வந்த பணம் அப்படின்னு தான் எழுதுவோம். வந்த பணம் அப்படின்னு எழுத முடியும். ஓகே, இப்போது பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது அப்படின்னா வந்த பணம் அப்படிங்கிறது பெயரெச்சம், அதில் வந்து வல்லினம் மிகாது. நம்ம எழுதும்போதே வந்த பணம் அப்படின்னு எழுத மாட்டோம், வந்த பணம் அப்படி தான் எழுதுவோம். ஆனால் பெயரெச்சத்தில் வல்லினம் மிகுமா அப்படின்னு கொஷின் கேட்டால் நீங்கள் முழிச்சிட்ருக்கூடாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. இது வந்து நீங்கள் ஒன்ஸ் நடத்திட்டீங்க, நேற்று படித்ததை இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இல்லை, அப்படி தான் இப்போ சூழ்நிலை இருக்கும், இப்போ மனநிலை அப்படி தான் இருக்கும். இது எப்போ உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு டைம் கேட்டுட்டு ஒரு டைம் நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 1 வீக் கழித்து அந்த வீடியோவை நீங்கள் ஒரு 2x ஸ்பீடில் வச்சு ஒரு டைம் கேட்டுருங்க. அதுக்கப்புறமா திரும்ப மறுபடியும் ஒரு 3 வீக் ஒரு 1 மந்த் கழித்து நீங்கள் ஒரு டைம் அதை கேளுங்க. இல்லை உங்களால் நோட்ஸ் அப்பப்போ பார்த்து படிக்க முடியும்னு எடுத்து பாருங்கள். ரிவிஷன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது மனநிலையில் நிற்கும். சரியா? சரி பாருங்கள். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் ரிவிஷன், ப்ராக்டிஸ் இதுதான் தேவை. சரியா? ஓகே. நம்ம கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வந்து நமக்கு படிக்க படிக்க வந்துடும். ரிவிஷன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவில் தனியாக கொடுக்குறேன். சரி, ஓகே. இப்போ இனி தனி மிக அதில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு படிச்சிட்டோம். சரியா? அதே மாதிரி பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது அப்படின்னு படிச்சிட்டோம். ஓகே. இப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். டிஃப்ரெண்ட் எப்படி பண்ணிக்கோங்க. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். சரியா? பாருங்க. இப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்னது? செல்லா காசு, வாரா கடன். இதில் வந்து வல்லினம் மிகும். செல்லா காசு, வாரா கடன், காணா காட்சி. அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அதே மாதிரி பாருங்க, எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. நம்ம எப்படி பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது அப்படின்னு படித்தோமோ அதே மாதிரி எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. அதாவது வராத பையன், காணாத காட்சி, செல்லாத காசு. அப்போ இதில் டிஃப்ரெண்ட் பண்ணிக்கோங்க. பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது, எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது, எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. ஆனால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். சரிங்களா? ஓகே. பாருங்க, அடுத்தது அகர ஈற்று வினையெச்சத்தில் அகர ஈற்று வினையெச்சத்தில் ஒற்று மிகும். சரியா? இது அகர ஈற்று வினையெச்சம்னா என்னது? ஒரு வினையெச்ச சொல் வந்து அகர ஈற்றுல முடிஞ்சது அப்படின்னா அகர ஈற்று வினையெச்சம். ஓகே. இப்போ பாட, காண, அகர ஈற்று, ஈற்றெழுத்து வந்து அகரத்தில் முடியுதா? அப்போ இது வந்து வினையெச்ச சொல்லலாம். அப்போ அகர ஈற்று வினையெச்சம். அப்போ அகர ஈற்று வினையெச்சத்தில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும். பாடச்சொல், காண கண் வேண்டும். ஓகே, காண கண் வேண்டும். பாடச்சொல், இதெல்லாம் வந்து காண பாட அப்படிங்கிறது அகர ஈற்று வினைச்சொல், வினை எச்சத்தில் முடியுது. அதனால் வந்து அகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். சரிங்களா? ஒரு டைம் ரெண்டு டைம் படித்தா கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்காது. ஃபஸ்ட்டு தடவை புரியலன்னு இன்னொரு டைம் வீடியோ கேளுங்க. ரெண்டு டைம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நோட்ஸ் எடுங்க. ஓகே, அதே மாதிரி இகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். அதாவது அகர ஈற்று வினையெச்சத்திலும் வல்லினம் மிகும், இகர ஈற்று வினையெச்சத்திலும் வல்லினம் மிகும். இகர ஈற்று வினையெச்சம்னா பாருங்கள், தாக்கி பேசு, ஓடிப்போனான், தாங்கிக்கொள், கத்தி பேசு, இது எல்லாமே இகர ஈற்றெழுத்து. இப்போ தாக்கி, ஓடி, தாங்கி, கத்தி, இதெல்லாம் இகரத்தில் முடியுதா? அப்போ இகர ஈற்று வினையெச்சத்துலேயும் வந்து ஒற்றுமிகும். இது வினையெச்சம், அதாவது இது வினைச்சொல் தானே, இது எச்ச சொல்ல, அப்போ வினையெச்சமா? இதில் வந்து அகர ஈற்றுலையும் வினையெச்சத்தில், அகர ஈற்று வினையெச்சத்துலையும் வல்லினமிகும், இகர ஈற்று வினையெச்சத்திலும் வல்லினமிகும். ஆனால் அடுத்தது பாருங்க, உகர ஈற்று வினையெச்சத்திலையும் வந்து வல்லினமிகும். எப்போ அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால். புரிஞ்சதா? பாருங்க, உகர ஈற்று வினையெச்சத்திலும் வல்லினமிகும். எப்பொழுது? உகர ஈற்று வினையெச்சம் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால். வன்தொடர் மென்தொடர் அதெல்லாம் படித்தோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக புணர்ச்சி விதிகளுக்கு இலக்கணம் நடத்தும் போது அதெல்லாம் படித்தோம் இல்லையா? ஓகே, இப்போ வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, கசர தபர வல்லினம். ஓகே, குற்றியலுகரம்னா என்னது? குசுடு துபுரு குற்றியலுகரம் அப்படின்னு படித்தோம். அப்போ இந்த குற்றியலுகரத்துக்கு முன்னாடி சொல் வந்து வல்லின மெய்யெழுத்துக்களாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் உகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினமிகும். இந்த தூ உகர ஈற்று வினையெச்ச சொல்லா, டூ உகர ஈற்று வினையெச்ச சொல்லா. அதாவது வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சு அப்படின்னா உகர ஈற்று வினையெச்சம் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சு அப்படின்னா வல்லினமிகும். அகர ஈற்று வினையெச்சமாக இருந்தால் வல்லினமிகும், இகர ஈற்று வினையெச்சமாக இருந்தாலும் வல்லினமிகும். உகர ஈற்று வினையெச்சமாக இருந்துச்சு அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினமிகும்.
ஓகே, ரெண்டு டைம் கேளுங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஓகே, பாருங்கள். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம் அல்லாத உகர ஈற்று வினையெச்சத்தில் ஒற்று மிகாது. அதான் இங்கே தான் படித்தோமே, உகர ஈற்று வினையெச்சம் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் தான் வல்லினம் மிகும் அப்படின்னு. அப்போ வன்தொடர் குற்றியலுகரம் அல்லாத உகர ஈற்று வினையெச்சத்தில் ஒற்று மிகாது. இப்போது அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். வந்து போனான், நின்று கவனி, ஆராயாது செய்தான். இதெல்லாமே வந்து வன்தொடர் குற்றியலுகரம் அல்லாத உகர ஈற்று வினையெச்சம். இதெல்லாம் என்னது? இந்த வன்தொடர் கிடையாது. இன்னும் இதில் பாருங்க, வந்து போனான், நின்று கவனி, ஆராயாது செய்தான். இது எதுவுமே வல்லின மெய்யெழுத்துக்கள் கிடையாது இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாங்க, வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வந்து உகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். அந்த உகர ஈற்று வினையெச்சம் வன்தொடர் குற்றியலுகரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதில் மற்ற இதுலேயுமே வல்லினம் மிகாது. அகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும், இகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். உகர ஈற்று வினையெச்சம் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் அல்லாத உகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. இவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இது வந்து ரொம்ப முக்கியமானது. வினைமுற்று தொடரில் ஒற்று வல்லினம் மிகாது. இது வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா இல்லையோ, இந்த இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகுமா? மிகாது. சரியா? அதாவது வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. அதாவது இப்போ இது வந்து பறவைகள் வந்தன, இது என்னது? தெரிநிலை வினைமுற்று. பறவைகள் வந்தன அப்படிங்கிறது வந்து, அதாவது இது வந்து காலத்தை காட்டுது. காலத்தை காட்டுச்சு அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த பாருங்க, காலம் காட்டுச்சு அப்படின்னா அந்த வினைமுற்றே பொதுவாக வந்து அப்படி தான் இருக்கும். எப்படின்னா வினைமுற்று தொடர்லேயே வந்து வல்லினம் மிகாது, அதுதான். சரிங்களா? அப்போ தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று பாருங்கள், இனியன கவிதைகள், ஏவல் வினைமுற்று வா தம்பி, வியங்கோள் வினைமுற்று வாழ்க தமிழ். அப்போ வினைமுற்று என்னென்ன இருக்குது? தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, 4 இருக்கா? அந்த அதாவது பொதுவாக வந்து வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. நான் இதை எதுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா என்னென்ன வினைமுற்றுலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸ்லையும் என்னென்ன ரிலேட்டிவாக என்ன மெசேஜ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வர்றதுனால இதையும் கொடுத்துருக்கேன். பட் பொதுவாக வந்து வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வினைமுற்றில் என்னென்ன இருக்குன்னு வேணால் தெரிஞ்சுக்கோங்க. தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, நாலுமே வந்து வல்லினம் மிகாது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, உருவகத்தில் வல்லினம் மிகும். சரிங்களா? உவமை தொகையில் வல்லினம் மிகும்.
உருவகத்திலையும் வல்லினம் மிகும், உவமை தொகையில் வல்லினம் மிகும். உருவகத்தில் அப்படின்னா வெற்றிக்கனி, வாழ்க்கை படகு, உயிர் பறவை, மனித பாம்பு, கண்ணீர் பூக்கள். உவமை தொகை அப்படின்னா மலர்கை, தாமரை பாதம். இப்போ உவமை என்ன, உருவகம் என்ன அப்படிங்கிறதுல ஏதாவது டிஃப்ரெண்ட் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உவமை அப்படின்னா இப்போ மலர்கை, மலர் போன்ற கை அப்படிங்கிறது அந்த போன்ற அப்படிங்கிறது மறைஞ்சு வரும் அந்த தொகையில், உவமை தொகையில், தொகைனாலே மறைஞ்சு வர்றது தான். அப்போ மலர் போன்ற கை, போன்ற அப்படின்னு மறைஞ்சு வருதா, அப்போ இது வந்து மலர்கை அப்படிங்கிறது வந்து உவமை தொகை. இது ஏன் உவமைன்னு சொல்கிறோம், இது ஏன் உருவகம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே மலர் போன்ற கை அப்படின்னா அதாவது வேல்யூவான ரொம்ப, இப்போ மலர் ரொம்ப வேல்யூவானதா, கை ரொம்ப வேல்யூவானதா? கை. ஓகே, அப்போ அந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரொம்ப வேல்யூவான பாயிண்ட் வந்து ரெண்டாவது இருக்கும். இதில் உவமையில், உருவகத்தில் வந்து ரொம்ப வேல்யூவான பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், வெற்றிக்கனி, வாழ்க்கை படகு, உயிர் பறவை, மனித பாம்பு, கண்ணீர் பூக்கள். ரொம்ப வேல்யூவான பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உருவகம். இது வந்து ஷார்ட்கட்டுக்காக மட்டும்தான். இது வந்து இது இப்படியெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு இப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து புரியலை, எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை அப்படின்னா ஷார்ட்கட்டுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப வேல்யூ, அந்த வேர்டை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேல்யூவான பாயிண்ட் ஃபஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உருவகம். செகண்ட் அந்த பாயிண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து உவமை. அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இதில் ஒன்றும் இல்லை, கனி, வெற்றி கனி அப்படின்னா, வாழ்க்கை படகு அப்படின்னா, அதாவது உயிர் பறவை, மனித பாம்பு, கண்ணீர் பூக்கள், இது எல்லாமே வந்து ஒரு உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியுது இல்லையா? வெற்றி அப்படிங்கிறது வெற்றியை குறிக்குது. வெற்றி கனி அப்படின்னா ஒரு உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. உவமை தொகை அப்படின்னா என்னது? அந்த கைக்கு மலர் போன்ற கை அப்படின்னா கை, அந்த மலரை வந்து உவமையாக சொல்லியிருக்காங்க. தாமரையை வந்து உவமையாக சொல்லியிருக்காங்க. உருவகம் அப்படின்னா என்னது? இந்த வேல்யூவான பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும். உவமை அப்படின்னா வேல்யூவான பாயிண்ட் செகண்ட் இருக்கும். இவ்வளோதான். இதுல எல்லாம் வல்லினம் மிகும், அவ்வளோதான். இது வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு டெஃபினேஷன் இந்த ஏரியாவில் தேவையில்லை, இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு தேவை. எல்லா பாயிண்ட்ஸ்லேயுமே என்ன பேசிக்காக அதோட நாலேஜ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இப்போ மல்லிகை ஒரு பேர், பூ ஒரு பேர், இது ரெண்டும் ஒட்டி வருது. இந்த பண்பு தொகை அதில் வந்து வல்லினம் மிகும். மல்லிகை பூ, அதாவது மொத்தத்துக்கு வந்து அந்த தொகைன்னு ஏன் சொல்கிறோம்? மறைஞ்சு வந்துச்சுன்னா தான் தொகைன்னு சொல்கிறோம். இங்கே வந்து என்ன மறைஞ்சு வருது? மல்லிகை ஆகிய பூ, ஆகிய அப்படிங்கிறது மறைஞ்சு வருதா? மல்லிகை பூ, வெள்ளிக்கிழமை, சதிச்செயல், பசிப்பினி, தாமரை பூ, உழவுத் தொழில், சதிச்செயல், பசிப்பினி, தாமரைப்பூ, இது எல்லாமே இரண்டு பேர் ஒட்டி ஒட்டி வருது. உழவுத் தொழில். அப்போ இது எல்லாமே வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதில் வந்து வல்லினம் மிகுமா அப்படின்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும். சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்க சைடில் வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா என்னது? முக்காலத்தையும் குறிக்கும், அதுதானே வினைத்தொகை அப்படின்னு படிச்சிருக்கோம். வினைத்தொகைனா என்னது? முக்காலத்தையும் குறிக்கும். அந்த தேய்பிறை, தொடர்கதை, அணிகலன், ஆழ்கடல் இது எல்லாமே வந்து முக்காலத்தையும் குறிக்கும். வினைத்தொகைனாவே முக்காலத்தையும் குறிக்கும். இதில் வந்து வல்லினம் மிகாது. ஓகே. திருவளர்ச்செல்வன் வல்லினம் மிகாது. காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகைன்னு பவனந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. இது தேவை இருக்காது, சரி நோட் பண்ணிக்கோங்க. காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு பவனந்தி முனிவரே சொல்லியிருக்காரு. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. சேர சோழ பாண்டியரும் பேய் பூதம் இது எல்லாமே வந்து சேர சோழ பாண்டியரும் அப்படின்னு இருக்குது. பேய் பூதம் இதெல்லாமே வந்து உம்மை தொகையா? உம் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை, அவ்வளோதான். இது வேறு ஒன்றும் இதுக்கு டெஃபினேஷன் இல்லை. உம் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. பேயும் பூதமும் சேர சோழரும் பாண்டியரும், அந்த உம் மறைஞ்சு வந்துச்சுன்னா உம்மை தொகை, அதில் வந்து வல்லினம் மிகாது. சரிங்களா? ஒரு 2 டைம் 3 டைம் வந்து நல்லா கேளுங்க. கேட்க கேட்க தான் வந்து இதெல்லாம் வந்து மனசில் நிற்கும். ஓகே பாருங்கள், அந்த உரிச்சொற்களில் பாருங்கள். சாலத்தவ தடகுல, அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். சாலத்தவ தடகுல வல்லினம் மிகும். அதே மாதிரி சாலத்தவ தடகுல தவிர்த்து ஏனைய உரிச்சொற்கள் வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகாது. அதாவது இந்த உரு, நனி, கடி இதெல்லாம் வந்து உரிச்சொற்கள் தானே, அங்கெல்லாம் வல்லினம் மிகாது. சால தவ தட குல அதில் வந்து வல்லினம் மிகும், மீதி எதுலேயுமே வல்லினம் மிகாது. ஓகேங்களா? தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இப்போது இது வந்து தனி குற்றெழுத்து. இப்போ நிலாச்சோறு அப்படின்னு இருக்குன்னா இது வந்து நீ வந்து தனி குற்றெழுத்து. தனி குற்றெழுத்து அடுத்து வந்து ஒரு ஆகார எழுத்து வருதா, லா அப்படின்னு ஆகார எழுத்து வருதா, அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இன்னொன்று பாருங்கள். க தனி குற்றெழுத்தா, நா அது என்னது ஆகார எழுத்தா, அது பின்னாடி வல்லினமிகும்னு சொல்கிறாங்க. நிலாச்சோறு, கனா கண்டேன், தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினமிகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஆ ஏ ஓ இடைச்சொல் அடுத்து வல்லினமிகாது. நீயா செய்தாய், நானா பார்த்தேன், கதையா சொல்கிறேன், அவனா கண்டான். ஸோ என்ன சொல்கிறாங்க? ஆ ஏ ஓ அது வந்து இடைச்சொல் அடுத்து வரும்போது கண்டிப்பாக வல்லினம் மிகாது. நீயா செய்தாய், நானா பார்த்தேன், இதெல்லாம் வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் கொடுத்தா நம்ம மிகாதுன்னு போட்டுடலாம். ஆனால் ஆ ஏ ஓ இடைச்சொல்லுக்கு அடுத்து வல்லினம் மிகாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்து எண்ணு பெயர்கள் பாருங்கள். அதில் வந்து 8 10 அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். 8 10க்கு பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். திசை பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இவ்வளோதான்.
ஓகே, அப்போ எண்ணு பெயர்கள் 8, 10 அப்படிங்கிற எண்ணு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். திசை பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். 8, 10 இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். மீதி எந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. திசை பெயர்கள் கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். கிழக்கு கடல் அப்படின்னு எழுத முடியும். கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இதோட ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு 3 டைம் 4 டைம் கேட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, இதுதான் பார்ட் 3 வீடியோ. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 to 3 times understand பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னும் நம்ம கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுப்போம் இல்லையா, அடுத்தது நம்ம இடையில இடையில வந்து உங்களுக்கு அது சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து எப்படியெல்லாம் ப்ரீவியஸ் இயர்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 3 வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா 2 to 3 time கேட்டுட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். திசை பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷினை கேட்டிருக்காங்க, சரியான கூற்றில் கேட்டிருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திசை பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் கட்டாயம் மிகும். Okay friends, thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் நான் அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you.